தலைநகர் டெல்லியில் கடுமையான குடிநீர் பஞ்சம் நிலவுவதால் மக்கள் அவதியடைந்துள்ளனர். கடுமையான வெப்பநிலை காரணமாக டெல்லியில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. மேலும் ஹரியானா அரசு டெல்லிக்கு தர வேண்டிய தண்ணீரை விடுவிக்காததால் தட்டுப்பாடு நிலவுகிறது. தண்ணீர் விநியோகம் முறையாக இல்லாததால் மக்கள் கடும் சிரமமடைந்துள்ளனர். இதனால் தண்ணீர் லாரிக்காக மக்கள் பல மணி நேரம் காத்திருந்து குடிநீரை பெற்று செல்கின்றனர். தண்ணீரை வீணடித்தால் 2000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று டெல்லி அரசு அறிவித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.